ஹாய்ங்க, AVS sathumaavuவோட இன்க்ரீடியன்ட் வாழை இலையில கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு உங்ககிட்ட காட்டியிருப்பேன். ஸோ இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு காட்டலான்னு தனியாக தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இது திணை, வரகு, சாமை, குதிரைவாலி, இந்த 4 வந்து அரிசி வகைகள், சிறுதானிய அரிசிகள். வெள்ளை மூக்கடலை, கோதுமை, சம்பா கோதுமை லாஸ்ட்டில் இருக்குங்க, கம்பு, பச்சை பயிறு, கேழ்வரகு. கேழ்வரகு உடல் சூட்டை கம்மி பண்ணுங்க, அதனால தான் பானமாக வெயில் காலத்தில் எடுத்துக்க சொல்லுவாங்க. பொட்டுக்கடலை, சிவப்பரிசி, கொள்ளு, பூசணி விதைங்க, சாரிங்க வீடியோவில் கரெக்டாக கவர் பண்ணல. வேர்க்கடலை, வெண் சோளம், பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட், ஏலக்காய், சுக்கு. சாரிங்க ஆறுமே சேர்த்து ஒரே தட்டில் எடுத்து வச்சுட்டேன்.
ஜவ்வரிசி, கருப்பு உளுந்துங்க, தோலோடு சாப்பிட்டா தான் ஸ்ட்ரென்த்து. ஸோ அதனால் தோலோடு எடுத்தாச்சு. மொச்சை, சோளம், வெண் சோளம் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க. சம்பா கோதுமை ஃபஸ்ட்டு பார்த்தது கோதுமை.
வெள்ளை, சிகப்பு காராமணி, ரெட் ராஜ்மா, சிவப்பு மூக்கு கடலை, கருப்பு கவுனி அரிசி, ஆலிவ் விதை. சத்து மாவோட இன்க்ரீடியன்ட் லிஸ்ட்டு தட்டில் எடுத்து வச்சு டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வேறு ஏதாவது டவுட்னா கேளுங்க, சொல்கிறேன். இப்போ இது எல்லாமே நம்ம தனித்தனியாக தாங்க வறுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தோட அளவும் வந்து வேறுபடுங்க. சின்னது பெருசுன்னு அதோட அளவு வேரி ஆகிறதுனால நம்ம எல்லாத்தையுமே தனித்தனியாக தாங்க வறுக்கணும். வறுக்கும்போது 3/4 அளவுக்கு நாங்கள் வறுத்துடுவோங்க. அடுத்தது நீங்கள் கஞ்சியாவோ புட்டாவோ ப்ரிப்பேர் பண்ணுறப்ப மீதி இருக்கிறது வறுப்பட்டு அது சாப்பிட்றதுக்கு தயாராகிடுங்க. இப்போ இது எப்படி வறுக்கணும்னா, சோளம்லாம் வறுக்கும் போது பார்த்திங்கன்னா வெடிஞ்சு சோளமாக மாறும், அதுதான் அதோட ஸ்டேஜு. அதே மாதிரி வேர்க்கடலை வறுக்கும்போது அதோட தோல் வந்து வெடிஞ்சு ஓப்பன் ஆகிடுங்க, இதுதாங்க அதோட ஸ்டேஜு. நம்ம கரெக்டான பதத்தில் வறுத்தா மட்டும்தான் அதோட ஃப்ளேவர், மனம், டேஸ்ட் இது எல்லாமே நமக்கு கொடுக்குங்க. நம்ம வறுக்கிற பதத்தில் தாங்க இருக்குது அதோட டேஸ்ட்டு, ஃப்ளேவர் எல்லாமே. எங்களுடைய சத்து மாவு வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு பாக்கெட் வாங்கி ரெகுலராக கொடுத்து பாருங்கள். அவங்க எந்த அளவுக்கு புஷு புஷ்ஷுன்னு வெயிட் கெயின் ஆகுறாங்கன்றது உங்களுக்கே அந்த டிஃப்ரெண்ட் தெரியும். ஆல்ரெடி எங்ககிட்ட வாங்கி யூஸ் பண்ணுறவங்க சொன்னதை தாங்க நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எங்களுடைய கஸ்டமர் யார் யார், அவங்க என்னென்ன ரிவ்யூ சொல்கிறாங்கன்றதையும் நான் ஒவ்வொரு வீடியோவில் ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறேங்க. அடுத்தது கேன்சர் பேஷண்ட் ஒருத்தர் எங்ககிட்ட வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நோய் வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவை தேடணும்னு அவசியம் கிடையாதுங்க. நோய் வரத்துக்கு முன்னாடியே ஆரோக்கியமாக இருக்கிறப்பவே இந்த மாதிரி உணவுகளை வாங்கி சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழணுன்றதாங்க என்னுடைய அன்பான கட்டளை. இதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய டவுட் இருக்கலாம், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு பாருங்கள், டிஎம் பண்ணுங்கள், அந்த நம்பர்லேயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you, பாய்ங்க.